அலையும் மனமே சற்று நின்றிடுவாய், வலையொலி கேட்க அமர்ந்திடுவாய், சம்சாரக் கடலை தாண்டிடுவாய், அம்பரத்தில் ஆடும் ஆனந்தமாவாய், வேதாந்த வலையொலியில் மூழ்கிடுவாய், ஆகாயம் போலவே நனையாது நிற்பாய், எழுவாய், விழிப்பாய், உண்மையை அறிவாய், சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருப்பாய், உலகம் பொய் என்று அறிந்திடுவாய், உண்மை பிரம்மமே என்று தெளிந்திடுவாய். எங்கும் நிறைந்த இருப்பை, மங்காத சித்தை, பொங்கும் ஆனந்தத்தை, பரிபூரண தத்துவத்தை பகிர்ந்து கொள்ள ஆத்மானந்த லஹரி வலையொலியில் வருவது ஆதிசக்தி வரலக்ஷ்மி நிரஞ்சன். ஸ்ரீ குருப்யோ நமக. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாகிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். தமிழையும் இசையையும் பிரிக்க முடியாது என்று சொல்வார்கள். தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியாது என்று சொல்வார்கள். தமிழ்க்கடவுளான அழகன் முருகனுக்கு 15ஆம் நூற்றாண்டில் திரு அருணகிரிநாதர் அவர்கள் திருப்புகழ் மூலம் அழகு சேர்த்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தீய வழிகளில் ஈடுபட்டு மனம் நொந்து உயிர் மாய்த்து கொள்ள இருந்த வேளையில் அருணகிரிநாதரை தடுத்து ஆட்கொண்டு அவரை கவியாக்கி அவர் மூலம் நாமணக்கும் திருப்புகழை நமக்கு ஈந்த வைத்தான் முருகன். முத்து என்று முத்தான வார்த்தையை எடுத்து கொடுத்து முத்தமிழின் முத்தான இசை வடிவில் தித்திக்க நமக்கு திருப்புகழை கொடுத்து முத்திக்கு வித்திட்டார்.
இந்த திருப்புகழில் 10,000த்திற்கும் மேல பாடல்கள் இருக்கின்றன. கதைப்படி அருணகிரிநாதர் தான் எழுதிய பாடல்களை எல்லாம் தான் அதிலிருந்தும் கவிஞன் பாடகன் என்ற எண்ணத்திலிருந்தும் விடுபட வேண்டும், நான் என்ற அகந்தை அதிலிருந்தும் விடுபட்டு நான் என்ற ஆணவம் அழிய வேண்டும் என்று தனது பாடல்களை எழுதப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் கடலில் தூக்கி எறிந்தார் என்று கதை சொல்கிறது. ஆக நமக்கு 10,000 பாடல்களும் இப்பொழுது கைக்கு இல்லை. அதில் 1500 பாடல்கள் மட்டுமே கிடைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 500 பாடல்களுக்கும் மேலாக ராகம் அமைத்து சந்தத்திற்கேற்ப தாளத்தில் அவற்றை பாடி பிரபலப்படுத்தியவர் நமது குருஜி திரு ஏ.எஸ். ராகவன் அவர்கள். அவரது வழியில் பலரும் இன்று எங்கும் திருப்புகழை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். மேலும் பல திருப்புகழ் பாடல்களை கௌமாரம் என்ற வலைத்தளத்தில் மிகுந்த சிரமப்பட்டு பலர் தொகுத்து அளித்து இருக்கிறார்கள். இதனால் நமக்கு திருப்புகழ் இன்று கணினியிலேயே கிடைக்கிறது. இந்த திருப்புகழில் இருக்கும் வேதாந்த கருத்துக்களை பார்ப்பதற்காக நாம் இந்த தொகுப்பை கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கும் திருப்புகழ் 329வது எண்ணிக்கை உடையது. இது காஞ்சிபுரத்தில் இருக்கும் முருகப்பெருமானை பற்றியது. அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ, வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலைசீலா கற்று உணர்போதா கச்சி பெருமாளே. இந்த நான்கே நான்கு வரிகளில் அமைந்துள்ள இந்த திருப்புகழை ஆராய்வோம். பல பெரிய பெரிய பாடல்களை பாடினாலும் அருணகிரிநாதர் சில பாடல்களை 4 வரிகளில் அமைத்திருக்கிறார். 4 வரிகளில் ஞானத்தை தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதற்கு சூத்திரம் என்று சொல்வார்கள். பெரும் புராணமாக இல்லாமல் சூத்திரத்தில், உதாரணத்திற்கு பிரம்மசூத்திரம், சூத்திரத்தில் தத்துவத்தை உணர்த்துவது என்பது மிகுந்த சிரமம் கொண்டது. ஆனால் அதே நேரத்தில் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம்.
இந்த திருப்புகழை நான் எடுத்துக்கொண்டதற்கு காரணம், மனித வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் எல்லா ஆசைகள், நமக்கு நாம் செய்யும் எல்லா செயல்களையுமே 4 வகையாக பிரிக்கலாம். அதை புருஷார்த்தம் என்று சொல்வார்கள். எதற்காக நாம் செய்கிறோம் என்று யோசிக்கும் பொழுது அவற்றை எல்லாம் 4 பிரிவுகளில் போட்டுவிடலாம். முதலாவது தர்மம், இரண்டாவது அர்த்தம், மூன்றாவது காமம், நான்காவது மோட்சம். தர்ம, அர்த்த, காம, மோட்சம். இதை தமிழில் அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்வார்கள். ஆக 4 விதத்தில் போட்டுவிடலாம். அறம் என்பது தர்மம். இது சரி, இது தவறு என்று நாம் நியதிகளை, சமூகத்தில் ஒரு நியதிகளை ஏற்படுத்திக் கொள்வது தர்மம். அர்த்தம் என்பது பொருள். நமக்கு உலகத்தில் உணவிலிருந்து உடையிலிருந்து இருக்கும் இடம் வரை எல்லாவற்றிற்கும் பொருள் தேவைப்படுகிறது. மூன்றாவது காமம் என்ற இடத்தில் வருவது ஆசை. நமக்கு இருக்கும் எல்லா விதமான ஆசைகளும், இதில் உடை உடுத்திக் கொள்வது, இல்லது அணிகலன்களை போட்டுக்கொள்வது, அல்லது ஊர்களுக்கு பிரயாணம் செய்வது, இயற்கையை ரசிப்பது என்று எல்லா விதமான ஆசைகளையும் இந்த இன்பம் அல்லது காமம் அதற்குள் போட்டுவிடலாம். அதாவது நமது புலன்கள் மூலமாக நாம் அனுபவிக்கும் எல்லாவித ஆசைகளும் இந்த இன்பத்தில் அடங்கிவிடும். இந்த மூன்றையும் தாண்டி நமக்கு வீடு பேறு, விடுதலை வேண்டும் என்ற எண்ணம் வரும்பொழுது அதற்கு மோட்சம் என்று நாம் அந்த புருஷார்த்தத்தில் நுழைகிறோம். இப்படி இருக்கும் பொழுது இந்த தர்ம அர்த்த காமத்திலிருந்து விடுபட்டு நாம் மோட்சத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று நோக்கத்துடன் இந்த திருப்புகழ் அமைந்திருப்பதால் தான் இதிலிருந்து வேதாந்த சாஸ்திரத்தை உணர்ந்து கொள்ளலாம் என்று தோன்றியது. முதலில் தர்மம் என்று பேசியவுடன் நமக்கு எது தர்மம் என்ற கேள்வி வரும். அதற்கு சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சொல்வார்கள், உனக்கு இன்னொருவர் செய்யக்கூடாது என்று நினைப்பதை நீ மற்றவருக்கு செய்யாமல் இருப்பதே தர்மம் என்று சொல்வார். அதாவது உன் பொருளை இன்னொருத்தர் எடுக்கக்கூடாது, களவாடக்கூடாது, உன்னிடம் ஒருத்தர் பொய் சொல்லக்கூடாது என்று நீ விரும்பினால் அதையே நீ மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும், அதுவே தர்மம் என்று சொல்வார். தர்மத்தை மூன்றாக சாஸ்திரங்கள் பிரிக்கின்றன. சாமானிய தர்மம், விசேஷ தர்மம், ஸ்வதர்மம். சாமானிய தர்மம் என்பது எல்லோருக்கும் பொது.
சாமானிய தர்மம் என்பது பொதுவான தர்மம், எல்லோருக்கும், எல்லா உலகத்தினருக்கும் அது பொதுவான தர்மம். பொய் சொல்லக்கூடாது, இன்னொருவரை புண்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, கொலை செய்தல் கூடாது, களவாடுதல் கூடாது, இது போன்ற விஷயங்கள் சாமானிய தர்மத்தில் வந்துவிடும். விசேஷ தர்மம் என்பது இடம், பொருள் இதற்கேற்ப, காலம் இதற்கேற்ப மாறுபடும். ஒருவருக்கே ஒரு நாளில் அது விசேஷ தர்மம் செயல்படுத்தப்படும், இன்னொரு நாளில் அது தர்மமாக இருக்காது. அப்படி மாறுபடுவதே விசேஷ தர்மம். இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், ஒரு மருத்துவர் அறுவை சிகிச்சையில் ஒருவரை கத்தியால் வெட்டுவது விசேஷ தர்மத்தில் தர்மமாக இருக்கும். அதே நேரத்தில் சாதாரண மனிதன் கத்தியால் குத்துவதோ வெட்டுவதோ அதர்மம். அல்லது போர் வீரன் இன்னும் ஒரு போர் வீரனை சண்டையிட்டு கொல்வது விசேஷ தர்மத்தில் தர்மமாக கருதப்படும். நாட்டுக்காக அவன் போராடுகிறான் என்று வரும்பொழுது அது தர்மமாகும். அதே நேரத்தில் வெளியிடத்தில் கொலை என்று வரும்பொழுது அது அதர்மமாக மாறிவிடும். அதுபோல் விசேஷ தர்மம் காலம், இடம் இதற்கேற்ப மாறுபட்டு கொண்டே இருக்கும். மூன்றாவது ஸ்வதர்மம். ஸ்வதர்மம் என்று சொல்லும் பொழுது இந்த பிறவியில் இந்த உடல், மனம், இதோடு இந்த உபாதிகளுடன் நாம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன தர்மம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று செய்வதே ஸ்வதர்மம். அதில் இரண்டு இருக்கின்றது. ஒன்று நமக்காக நாம் செய்வது, அதாவது இந்த சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வது என்பது சுதர்மத்தில் வரும். இந்த மனித பிறவியிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு என்ற சூழலிலிருந்து விடுபட வேண்டும், சுவாத்தியாயம் என்று படிப்பது, சாஸ்திரங்களை படிப்பது, மோட்சத்துக்காக நாம் உழைப்பது என்பது சுதர்மத்தில் வரும். இரண்டாவது, மற்றவருக்காக இந்த மனித உடல் மூலமாக நாம் செய்யும் தொண்டு. ஒரு அம்மாவாக குழந்தைகளுக்கு செய்வது, தோழியாக தோழிகளுக்கு செய்வது, அலுவலகத்தில் பணிபுரிவது என்று எல்லாமே அந்த சுதர்மத்தில் அடங்கிவிடும். இப்படி தர்ம சாஸ்திரத்தை பற்றி பேச வேண்டுமெனில் பேசிக்கொண்டே போகலாம். தர்மத்தில் கான்ஃப்ளிக்ட், அதாவது இது சரியா அது தவறா என்று கேள்வி வரும் பொழுது எப்படி செய்வது என்று ஆராய்ந்தோமானால், சாமானிய தர்மத்திற்கும் விசேஷ தர்மத்திற்கும் இடையே ஒரு குழப்பம் ஏற்பட்டால் விசேஷ தர்மத்தையே செய்ய வேண்டும். விசேஷ தர்மத்திலேயே இரண்டு செயல்களுக்குள் குழப்பம் ஏற்பட்டால் பிறருக்கு நன்மை செய்வதை செய்துவிட்டு நமக்கு அதனால் லாபம் என்றால் அதை விட்டு மற்றவர்களுக்கு நன்மை என்ற காரியத்தை செய்வதே விசேஷ தர்மத்தில் உயர்ந்ததாக கருதப்படுகிறது.
தருமத்தை நாம் எப்பொழுதும் கையாள வேண்டும். அடுத்தது என்ன? அர்த்தா காமா, அதாவது பொருள் இன்பம். இதைத்தான் இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார். அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை. அன்றாடம் உணவு வேண்டும் என்ற காரணத்துக்காக அதை தேடி நான் வேலைக்கு போகிறேன், அல்லது வேலைக்கு போகும் நபருக்கு வீட்டில் உதவி செய்கிறோம். அற்றைக்கு இரை தேடி அப்படியே காலம் கழிந்து விடுகிறது. அத்தத்திலும் ஆசை, பொருள் மீது ஆசை, இருப்பது போதும் என்ற எண்ணம் வராமல் இன்னும் வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. இதை பகவத்கீதையில் கிருஷ்ணர் யோகக்ஷேமம் என்று சொல்வார். யோகம் என்பது இல்லாததை வேண்டும் என்று தேடி அடைவது, அது அற்றைக்கு இரை தேடுவதை கொள்ளலாம். க்ஷேமம் என்பது இருப்பதை தக்க வைத்துக் கொள்வது. ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு அது இறங்கிவிட்டால் மனம் நொந்து போகிறதே, அது அந்த க்ஷேமத்தில் வரும். இருப்பதை தக்க வைத்துக் கொள்வது. இதிலேயே நமது காலம் கழிந்து விடுகிறது. இதிலேயே காலம் கழிந்து விடும் பொழுது பகவான் என்ன சொல்கிறார் என்றால், உன் யோகக்ஷேமத்தை நான் பார்த்து கொள்கிறேன், நீ மோட்சத்தை நோக்கி செல்வாயேயானால் உன் யோகக்ஷேமத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று உத்திரவாதம் அளிக்கிறார். அப்படி அவர் உத்திரவாதம் அளிக்கும் பொழுது தர்மத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அர்த்த காமத்திலிருந்து சற்று விலகி மோட்சத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தையே அருணகிரிநாதர் இங்கு சொல்கிறார். இதில் பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ என்று கேட்கிறார். பற்று என்று சொல்லும் பொழுது அட்டாச்மெண்ட், அதை பற்றி பேச வேண்டும். அன்பு என்பதற்கும் பற்று என்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. ஒருவர் மீது நாம் கொண்டிருக்கும் அன்பானது அவரையும் துன்புறுத்தாது, நம்மையும் துன்புறுத்தாது. நமக்கு மனசில் குழப்பமே இருக்காது அன்பினால். குழப்பம் வந்தால் அது பற்று. அதாவது நாம் நினைப்பதுபடியே அவர் செய்ய வேண்டும் என்று எண்ணுவதோ, அல்லது அவர் என்னை விட்டு விலகக்கூடாது என்று எண்ணுவதோ பற்றில் வந்துவிடும். அப்படி பற்று வைத்துக் கொண்டிருப்பது நல்லதல்ல. அந்த பற்றை விட வேண்டும். அர்த்தத்திலும் காமத்திலும் இருக்கும் பற்றை விட்டு உன் மீது பற்றை நான் பெற வேண்டும். இந்த பற்று என்கிற வார்த்தையை வைத்து இங்கு அவர் விளையாடி இருக்கிறார். பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. ராமகிருஷ்ணர் சொல்லுவார், உலக வாழ்க்கையிலிருந்து வைராக்கியம் வேண்டுமெனில் மற்றொன்றை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அந்த மற்றொன்று என்ன என்றால் கடவுள். கடவுள் மீது நமது பற்றை செலுத்தினோமேயானால் உலக வாழ்க்கையில் இருக்கும் பற்று தானாக நம்மை விட்டு நீங்கிவிடும் என்று பகவான் ராமகிருஷ்ணர் சொல்வார். அடுத்ததாக இங்கு மீதி இரண்டு வரிகளை பார்த்தோமேயானால் அதில் வெற்றி கதிர்வேலா வெற்பை துளை சீலா என்கிறார். வெற்றியே விளங்கும் ஜோதி வடிவான கதிர்வேலவன். வேல் எதை குறிக்கிறது என்றால் பரந்து விரிந்து இருக்கும் அடிப்பாகம். ஆனால் மேலே போக போக அந்த வேல் கூர்மையாக நுண்ணியமாக இருக்கும். அதுதான் ஞானம். பரந்து விரிந்து எல்லோரையும் எல்லோரும் ஒன்று என்ற எண்ணத்துடன், ஆனால் மேலே போக போக எப்படி அது கூர்மையாக இருக்கிறதோ அப்படி ஒரு தெளிவாக இருப்பதே ஞானம். அந்த ஞானத்தின் ஸ்வரூபமே வேல். அந்த வேலை தனது கையில் ஏந்தி இருப்பவனே முருகன். முருகன் என்பது ஞான வடிவம் என்பதை இங்கு சொல்கிறார். அது எப்பொழுது நம்மளுக்கு புரியும்? இதில் கிரௌஞ்ச மலையை துளைத்தவன் என்ற கதை சொல்லலாம் வெற்ப துளை சீலாவிற்கு. ஆனால் நமது ஆணவம் என்பது மலை போல் இங்கு ஒரு தடையாக, ஒரு அப்டக்கிளாக இருக்கும் பொழுது அந்த மலையை உடைப்பதற்கு இந்த வேல் நமக்கு உதவி புரிய வேண்டும். நமது ஆணவ மலையை உடைப்பதற்கு. கற்று உணர் போதா, அதாவது கற்று உன்னை பற்றி உணர்ந்து தியானிப்பவர்களுக்கு உன்னுடைய ஸ்வரூபத்தை உணர்த்துபவனே ஞான ஸ்வரூபனே என்று சொல்கிறார். கடவுள் யார் என்ற கேள்வி வரும் பொழுது அதற்கு இரண்டு விதமாக நாம் பொருளை கொள்ள வேண்டும். தடஸ்த லட்சணம், ஸ்வரூப லட்சணம். தடஸ்த லட்சணம் என்பது இதுதான் கடவுள் என்று சுட்டிக்காட்டுவது. அதற்குத்தான் சகுண பிரம்மனை ஒரு ஃபார்மோட இல்லைன்னா இந்த உலகத்தை படைத்தவர் என்று நாம் தடஸ்த லட்சணமாக ஈஸ்வரனை கொள்கிறோம். ஆனால் உலகமே இல்லாத போதும் பிரளய சமயத்திலும் கடவுள் இருக்கிறார் என்பது அந்த ஸ்வரூப லட்சணத்தை உணர்த்துகிறது. ஸ்வரூப லட்சணம் எது? சத்து சித்து ஆனந்தம். இருப்பதே கடவுள். எது இருக்கிறதோ இருப்பே அதுவே இறைவன். சித்து அறியும் தன்மை. அந்த ஞானம் என்பதே, ஞானி இல்லை, ஞானம் என்பதே சித்து. ஆனந்தம் அதாவது அனந்தம், முடிவே இல்லாத தே அனந்தம். ஆனந்தம் என்பதற்கு மகிழ்ச்சி, பிளிஸ்ஸு அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் அதற்கு என்ன பொருள் என்றால் சோகமே இல்லாதது, அதுவே ஆனந்தம். அந்த சத்து சித்து ஆனந்தத்தை பற்றி தெளிவாக நீண்ட நேரம் உரையாட வேண்டுமெனில் நாம் தைத்திரேய உபனிஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் இப்பொழுது அந்த ஞான ஸ்வரூபன் வெற்றி வேலன் முருகன் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.